அதடா கட்டனாலும் கட்ட சும்மா, கட்டனாலும் கட்ட சும்மா சைஸான கட்ட வாதேரா, சைஸான கட்ட.
காசா பணமா? ஏண்டா நீ 10 மணிக்கு வந்த, நீ என்ன பாவம் பண்ணியோ, இந்த லைட் மரம் என்ன பாவம் பண்ணிச்சோ?
ஓ ஆமா ஆமா, என்ன பண்ணுதோ?
ராத்திரி 10 மணிக்கு போட்டு விட்டாங்கன்னா விடிய 6 மணி வரைக்கும் லைட் எரிஞ்சுன்னு இருக்குது.
ஆமா, ஆ கழுது கட்டுற முளை வச்சு மாதிரி ஆ ஆ ஆஹா, அடட பரவாயில்லப்பா, நீங்க எல்லாம் எங்கேயும் இருந்துக்கணும்.
அதே மாதிரி 6 மணி வரைக்கும் இங்கே நிக்கிற. அதுக்காக பார்த்து பெரியவங்களாம் சொன்னபடி உனக்காக ஒரு பொண்ணு விட்டுருக்கோம். நீ என்ன பண்ற?
4 நாள் நல்லா இருக்கு, 10 பாரு, இருந்தாலும் பரவாயில்ல.
அப்புறம் என்ன பண்ணுன்ற? இருந்தாலும் உன் வசம்
பாரு, அந்த அந்த பாப்பாவிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசணும்.
பேசணும்.
ஆமா,
நீ பேசுடே.
சும்மா
போலாம் போலாம், ரைட் ரைட்.
போலாம் போலாம் வா.
வழி விடு வழி விடு, சாணி வேற வண்டி வருது, வழி விடு.
ஹலோ ஹலோ,
ஏய்
ஏய், 10 மணில இருந்து உன் முகத்துல சிரிப்பை பாக்குறடா பையா. இப்பதானே உன் முகத்துல சிரிப்பை பாக்குறேன் நானு.
அதே ஏய், வர்றவங்க சைஸ் சைஸா வரானுங்களா?
ஐயோ ஐயோ,
அடே சைஸா வர
சைஸ் சைஸா
அதே
ஒரே வயித்துல வச்ச மாதிரி இருந்தாலும் பாரு.
லைனா வராங்களா பாரு.
ஆமா.
நானு
ஹலோ ஹலோ மேடம், எஸ்கியூஸ்.
ஹலோ ஏய்
ஐயோ ரொம்ப வெக்கப்படுறாளே.
ஏங்க கடிகாரம்
படிஞ்சிடுச்சு.
நான் கெடிகாரம் இல்லை, மணிக்குண்டு.
அந்த முள்ளு கிளம்புமா?
ஆஹா, தொட்டு பாரு.
படிஞ்சு போச்சு.
படிச்சு போச்சு, படிச்சு போச்சு.
நல்லா இறுக்கி புடிச்சு கட்டு.
மா, அதாவது இந்த குயில் பாடனா
இன்னொரு டைம் போன குயிலு நான் போட்டான்னு சொல்லி வச்சுக்கிறேன்.
அட கமலுமா. ஆ, ஒரே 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 ஒரே
ஒருவர்
ஒருவர் சொல்ல
பாரு.
அங்க பாறை அங்கங்கு உங்கள் சொந்தங்கள் அங்கெல்லாம்
அடே அலாரம் என்ன?
ஓ அலாரம் மணி சரியில்லைம்மா.
அலாரம் அதான் டைம் கிடைக்குமா?
பேட்டரி உப்பி போச்சு.
பேட்டரி உப்பி போச்சா?
ஆ
உப்பி போன பேட்டரி போட்டு நீ வர. சரி அப்ப அப்படி கிடையாதா?
ஆஹா.
அடியா டவுன் பஸ் என்ன?
ஐயோ அந்த பேர் வேணாம்மா, மணி வேற ஆகி போச்சுன்றாரு அண்ணன்.
ஏண்டி அம்மா?
இந்த நேரத்தில் பார்த்து இவ்வளோ என் வாய் கிளப்பி விட்டுறாள், நான் என்ன பண்றது?
அப்படியா?
ஏம்மா அந்த பேர் வேணாம்.
அந்த பேரு வேணாம்.
எங்க ஊர்ல 8 மணிக்கு ஒரு பஸ் வரும்.
8 மணிக்கு ஒரு பஸ் வரும்.
120 பேர் ஏறிக்குவோம் பஸ்ஸில்.
பஸ்லயோட 120 பேர் ஏறாங்க டவுன் பஸ்ல.
இந்த பஸ் எப்படி இந்த மாதிரி சார்ஜின்னு போவோம்.
சாஞ்சிட்டு போவோம்.
பாவம் அந்த கண்டக்டர் படுற பாடு இருக்க.
என்னவா பண்றாரு?
இதோ பாரு, நான் தான் கண்டக்டர்.
நீதான் கண்டக்டர்.
நான் ஏமா பஸ் போகிற பக்கம் திரும்பி இல்லை.
பஸ் இப்படியா போவோம்?
ஆமா, கையை மேலே பிடிமா, கம்பியை பிடிமா, யார் மேலே ஊதுற பாரு.
சரிப்பா. நான் பிடிக்கிறமா?
நான் தான் conductor.
பிடிச்சிட்டப்பா.
Ticket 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 வாங்கிட்டேம்மா ticket.
எங்க வந்து டிக்கெட் கேக்குறா?
ஏம்மா நீ நின்றுட்டு இருக்க சீட்டில் உட்காந்து நின்றுட்டு எப்படி டிக்கெட் வாங்குருவாரு?
ஆமா, கம்பி பிடிச்சி நின்னுட்டு இருக்கேன். ஓஹோ, நிக்கிற வழியா தான் போகணும்.
ஆமா, அதோட முன்படி விட்டு இறங்கி பின்படிக்கு வருவாரு.
பின்படிக்கு வருவாரு.
கம்பி மேலே பிடிமா, டிக்கெட் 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 வாங்கிட்டேம்மா டிக்கெட்.
சரிம்மா சரிம்மா.
ஏம்மா அவரு அந்த மாதிரி சூட்டு தஞ்சின்னு போவார். அந்த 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 பேரே வேணாம்.
அந்த பேரு தேவையில்ல. அடியே மீனாட்சி என்ன, அடியே காமாட்சி என்ன, சரி அவளே கிடையாது.
மீனாய போயிட்டாவதான் அதான் கஞ்சி காசு போயிட்டான்னு சொன்னேன். ஆஹா, அதைத்தான் எடுத்து கோயிலில் தோரணமா கட்டாங்க.
அடியே மாங்கொத்து என்ன,
அம்மா வாமா வாமா வாமா, வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
அப்ப அவளே
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் வணக்கம் வணக்கம் தனக்கழகு, வணங்குவதை யாவருக்கும் அழகு.
ஆமா, யாவருக்கும் அழகு.
வணக்கம் இணக்கம் தரும், வணக்கம் வாழ்வு தரும் என்பார்கள்.
ஆ, வாழ்வு தரும்.
அப்படி இருக்க பெரியோர் வாக்கினுக்கு உங்களுக்கு என் முதற்கண் வணக்கம்.
ஆமா, ஆஹா, வணக்கம்மா.
அப்படி இருந்தாலும் அம்மா வந்திருக்கிறேன், அவன் யாரு, என்ன சேர்ந்ததா, யாருக்கு
ஆ ஆ, யாரு என்ன நான் செய்யற வேலையெல்லாம் எங்க செய்யற?
பொம்பளை சுத்தல ஆம்பளை.
ஆ, ஏதோ
என்னுடைய பொண்டாட்டிலாம் அடக்கம் அடக்கடா ஐயா.
பரவாயில்ல, நீ ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கலாம்டா.
ஏன்பா
நீங்க மூணு பேரை பார்த்தா அது மாதிரி தான் தெரியுறீங்க.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயரோ என்னுடைய அதான் என் பேரு.
ஆமா. ஆஹா, வானா வானா போ.
ஏன் ஏன் ஏன்
நான் வாத்தால போயிருந்தேன்.
வயித்தால போயிட்டு கிடக்குறா. அப்படி இருந்தாலும் எனக்கு பாரு மேகலை மேகலை மேகலை.
மேலாடு.
ஆமா பேர் பாத்தியா?
ஆஹா, ஆமாமா, என் பேரு ஒத்த புடுங்க.
உன் பேர் என்னப்பா? மேகநாதன். உன் பேரு மேல் தீனி,
மேதினி.
மேதனி.
ஆமா.
உன் பேர் பேர் போறது யாருன்னா?
ஆஹா, அதே பாரு, என் பேரு மேகநாதன்.
உன் பேரு மேகநாதன்.
அதாவது உன் பேரு மேதினி, என் பேரு மேகநாதன்.
மேதனி மேகநாதன்.
நமக்கு ரெண்டு பேருக்கும் புள்ள பிறந்தா
என்னது பிறகுமா?
தம்பி, என் பாப்பாக்கு ஜவ்வா தோசை இருக்குது.
ஐயோ,
ஏண்டா ஏண்டா இப்பதான் பேர் பொறுத்த சொன்ன, ஊர் பொறுத்த சொன்ன, வேணாமா?
அதுக்கு ஜவ்வா தோசை, இதுக்கு தொடனாகும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் சந்தன படம் ஆயிடக்கூடாது.
சந்தன படங்க.
அப்படியா?
வாயம்மா, நீ வந்த.
அப்படி இருந்தாலும் மேகலை தெரிஞ்ச விஷயம்.
ஆமா.
எனக்கு நாடு அம்மா நாடு தெரியுமா?
ஆ,
அதான் ஐயா, அதுதான் பெருசுதான், பெரிய இடம் தான் எங்களுக்கு.
எங்க எதுமா
பெரிய இடம் எங்களுக்கு, பெரிய இடம்.
பெரிய இடமா? அப்படின்னா ஒரு 1000 குஞ்சு விட்டுடலாமா?
என்ன குஞ்சு?
கோழி பண்ண வைக்க இடம் தேடி இருக்குமா?
கோழி குஞ்சு விட போறியா?
ஆ,
லோன் மட்டும்தான் இருக்கிற நீங்க விடுறதுக்கு அந்த மாதிரி ஆளு யாரும் கிடையாது.
மேனேஜர் ஓகே சொல்லிட்டாரு, வந்து பணத்தை வாங்கிட்டு போன்ட்டாரு.
ஓகே சொல்லிட்டாரு.
ஆனா ஒரு பெரிய ஒரு அரை காணி, ஒரு காணி, ஒன்றரை காணி இருக்குமா பாரு.
ஓ
அந்த இடத்துல செட்டை போட்டு.
அந்த இடம் இல்ல, தேவலோகம் தேவலோகம் தேவலோகம்.
ஆ, ஓ தேவலோகம்.
எங்க மாமனார் இருக்காரு தேவேந்திர.
ஆ, ஓஹோ, அவர் தானே, அவர் தான் எதிர்பார்த்துருக்கான் வருவாருங்க.
எதுக்கு எதுக்கு?
என் கூத்துக்கு வந்துட்டேன், என் பொண்டாட்டிக்கிட்ட நாத்து முடிச்ச கவலை 100 ரூபாய் ஏமாத்தி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எந்த தேவேந்திரா?
அந்த தெய்வத்தை நல்லா கண்டெடுத்து
மீன் வைக்கிற தேவைங்கிறேன்.
அந்த தேவேந்திரக்கு ஏன் வரா?
ஆ,
அந்த தேவேந்திரா தேவலோகத்தை ஆட்சி செய்து வரும்படியான.
ஓ, தேவலோகத்தை ஆட்சி செய்யக்கூடிய.
ஆமாண்டி, அந்த சபரிமலை ஐயப்பன்.
ஆ.